Welcome to sleepless Managaram. இன்றைக்கி நம்ம மக்கள் குரல் ஷோவில் மதுரையில் என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம்.
மதுரையில என்னென்ன ஃபேமஸ்ஸு?
மதுரையில எல்லாமே ஃபேமஸ் தல. ஃப்ரெண்ட்ஸு தான் ஃபேமஸ்ஸு.
அப்படியாண்ணா?
நண்பர்கள் தான்.
நண்பர்கள்.
ஆமா.
சரி. ஆனா மதுரையில என்ன சாப்பாடு வகைகள் இது இது அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
பரோட்டா தல. பரோட்டா தான். பரோட்டா, சால்னா. அத அடிச்சு சாப்பிடும்போது இருக்கே, அதில வர்ற டேஸ்ட்டு வேற எங்கேயும் கிடைக்காது. எந்த ஊருக்கு போனாலும் அந்த மதுரை பரோட்டா மாரி எங்கேயும் வராது.
எங்கேயுமே கிடைக்காது.
எங்கேயுமே கிடைக்காது.
ஆ, நம்ம ஊர்ல எந்த இடத்துல உங்களுக்கு புரோட்டா ரொம்ப பிடிச்சது இருக்கு? எந்த ஹோட்டல்?
பெரிய பெரிய ஹோட்டல்லாம் கிடையாது. சின்ன சின்ன ஹோட்டல் தான். நிர்மலா
ஏதாச்சும் ரெண்டு மூணு க கடை சொல்ல முடியுமா?
நிர்மலா ஸ்கூல்ட்ட பம்பையங்கடைன்னு சொல்லுவாங்க. ஆ பால் பண்ணையில வந்து பன் பரோட்டா. அதுக்கப்புறம் வெங்காய மார்க்கெட்ல ஒரு கடை இருக்கு. சின்ன கடை தான்.
சரி.
பெரிய கடைக்கெல்லாம்
உங்களுக்கு உங்களுக்கு இப்போ வீக் வீக்கெண்டுலாம் எந்த எந்த இடம்ண்ணே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் மதுரைக்குள்ள வரலாம்?
மதுரைக்குள்ளலாம் ரொம்ப இந்த இதுதான் தெப்பக்குளம் தான். தெப்பக்குளத்தில் உட்காந்தாலே என்டர்டெயின்மெண்ட்டு தான். நல்ல என்டர்டெயின்மெண்ட்டு தான். கலாய்க்கலாம். யார் வேணாலும் ரோட்டில் போகிறவங்கள பிடிச்சி கலாய்க்கலாம். இந்த பயல கலாய்க்கலாம். எல்லாரையும் கலாய்ச்சிட்டு ஜாலியாக இருக்கலாம். இங்கே உட்காந்தாலே போதும். நேரம்
இப்போ ம மதுரைனா பற்றி சொல்கிறாங்களே, ரவுடி பசங்க அருவாளோட தான் சுற்றுவாங்க, இதெல்லாம் மாறிடுச்சா இல்லை இதெல்லாம் நடந்திருக்கா?
மாறிடுச்சுன்னு சொல்ல முடியாது. மாறல தான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸு பழக்கத்துக்காண்டி சண்டை போட்டுக்கிறது தான், அவ்வளோதான். மற்றபடி கூலிப்படை, இன்றா ஜூலை அதெல்லாம் கிடையாது.
இந்த படத்தில் காட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுல்லண்ணே?
அந்த மாதிரிலாம் கிடையாது தல. சும்மா பழக்கம். இப்போ நீ பழகுறேன்னா உனக்கு ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்டேன்னா நான் வரப்போகிறேன், அவ்வளோதான். அதில் வர்றது தான் சண்டை.
சசிகுமார் சொல்கிற மாதிரி ச நட்பு பாசம்.
பழக்கத்துக்கு மட்டும்தான் தல மதுரை.
சரி. மதுரையில் என்ன ஃபேமஸ்னு நினைக்கிறேன்?
மதுரையில் ஜிகிர்தண்டா எல்லாமே மதுரைனாலே ஃபேமஸ் தானே. மதுரையில் ஜிகிர்தண்டா ஃபேமஸ், மல்லிகைப்பூ ஃபேமஸ், எல்லாமே ஃபேமஸ் நே. மதுரைனாலே ஃபேமஸ் தான்.
மதுரையில் புரோட்டா எந்த கடையில் நல்லா இருக்கும்ன்ற?
மதுரைனா பன் பரோட்டா நல்லாயிருக்கும்ண்ணே. பன் மதுரை பன் பரோட்டா இங்கே இருக்குது. மீனா ஆவின் பால் பண்ணைக்கிட்ட இருக்குது.
ஆவின் பால் கிட்ட.
அதுனா தரமாக இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா இது யாகப்பா நகர் உள்ளே வந்தோம்னா, அண்ணா நகர் கிட்ட வந்தோம்னா அங்கே வந்து ஃபேமஸ் பன் பரோட்டா இருக்குது. அங்கே தரமாக இருக்கும்.
சரி.
மதுரைன்னா
மதுரையில் வீக் டேஸில் வீக் எண்டில் எங்கே ஊர் சுற்றலாம் அந்த மாதிரி ஒரு பிளேஸ்?
ஈ மீனாட்சி அம்மன் கோயில், தெப்பக்குளம், இங்கே இங்கெல்லாம் வந்தால் கா சூப்பராக இருக்கும்ண்ணே. அந்த சைடெலாம் நிறைய கடையெல்லாம் இருக்கும், நல்லா சுற்றி பார்க்கலாம்.
நிக்கிறதுக்கு இடமே இருக்காது.
இடமே இருக்காதுண்ணே, கூட்டம் எல்லாம் நல்லாயிருக்கும். கா அப்புறம் வந்து இது வண்டியூர் ரோடு அந்த சைடெலாம் நல்லாயிருக்கும். அங்கெல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம், நல்லாயிருக்கும்.
மதுரையில் இப்போ இந்த அருவா வெட்டு குத்து அதெல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா இல்லை படத்தில் மட்டும் காமிக்கிறாங்களா?
பழைய அப்படிலாம் கிடையாதுண்ணே. மதுரைக்காரங்க எல்லா பேரும் பாசமானவங்கண்ணே. வந்தால் எல்லா பேரையும் அரவணைச்சிக்குவோம், எல்லா பேரையும் இப்படி பாசமாக நடந்துக்குவோம். மதுரைனாலே அப்படி தானே இருக்கும். பா சில பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் எல்லா பேரும் இப்போ ஊ வெளியூர்லேருந்து வந்தால் நல்லா தானே பார்த்துக்குவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் எந்த இதுவும் கிடையாதுண்ணே, பிரச்சனைலாம் அதெல்லாம் வரலாம், எல்லா பேரும் வருவாங்க.
ஆ மதுரையில் என்ன ஃபேமஸ்னு நினைக்கிறீங்க?
மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில், மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தொழில் தெருவோர கடைகள், தெருவோர வியாபாரத்தை நம்பி நிறைய மக்கள் இங்கே பிழைக்கிறாங்க. கீழமாசி வீதி இந்த மாதிரி கோயிலை சுற்றி போனீங்கன்னா மதுரையை பொறுத்தளவுக்கு மீனாட்சி அம்மன் அது கோயிலை சுற்றியே நிறைய பேர் பிழைக்கிற மாதிரி ஒரு செட்டப் தான் அங்கே இருக்குது. மற்றபடி சாப்பாடுக்கு மற்ற எந்த ஊரில் இல்லாத அளவுக்கு இங்கே ஒரு ருசியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலாக எல்லா விதமான சாப்பாடுகளும் இங்கே மதுரையில் கிடைக்கும். மதுரையை நம்பி வந்த ஆளுகளை இது வரைக்கும் மதுரை கைவிட்டது கிடையாது. அந்த மாதிரி என்ன டைப் ஆஃப் அவங்களுக்கு கல்வி இருக்கோ அல்லது படிச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா வேலையுமே கிடைக்கும். மதுரைக்கு வந்தால் எப்படியும் பொழைச்சிக்கலாம்னுவாங்க. அதனால தான் மதுரையை சுற்றின கழுதை கூட எங்கேயும் போனாலும் இருக்காது ரொம்ப நாள்னுவாங்க. அந்த மாதிரி மதுரையை பொறுத்தளவுக்கு இங்கே வந்தாச்சுன்னா மீனாட்சி அம்மன் அருளால் எல்லா பேருமே நல்ல விதமாக இருக்கலாம் சார்.
அண்ணா, மதுரையில் இப்போ சாப்பாடு வகைகள் நல்லா இருக்குன்றாங்க. அதில் உங்களுக்கு பிடிச்சது எதுண்ணா?
மதுரையில் பெரும்பாலும் சாப்பாடு வகைகளை பொறுத்தளவுக்கு அசைவ உணவுக்கு இங்கே பெஸ்ட்டு.
அதில் எந்த ஐட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
ரொம்ப பிடிச்ச ஐட்டம்னா மட்டன் சுக்கா, ஐர மீன், மீன் சம்மந்தப்பட்டது இங்கே நிறையா இருக்கும். மட்டன் இப்போ சிக்ஸு சிக்கன் எல்லா ஊர்லேயும் கிடைக்குது. இங்கே பொறுத்தளவுக்கு மதுரையில் பெரும்பாலும் மட்டன் வகைகள் மட்டும்தான் நிறைய இடங்கள்ல கிடைக்கும். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ட்ரெடிஷ்னலான உணவுகளாக கிடைக்கிறதுல மதுரைக்கு ஈடு எதுவுமே இல்லை. டேஸ்ட்டாக இருக்கும்.
மதுரையில் புரோட்டா எங்கண்ணா நல்லாயிருக்கும்?
மதுரையை பொறுத்தளவுக்கு இங்கே நெ புரோட்டா சரியில்லாத இடம்னு எதுவும் கிடையாது. எல்லா இடத்துலையும் நல்லாயிருக்கும். கோனார் அந்த புரோட்டா கடைன்னு இருக்கும், பன் புரோட்டா கடை அப்படின்னு இருக்கும், கூரை கடைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் மதுரையில் எல்லா கடையிலுமே புரோட்டா பொறுத்தளவுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.
மதுரையில் வீக்கெண்டில் நம்ம எந்த மாதிரி பிளேஸுக்கு போய் என்ஜாய் பண்ணலாம்?
அழகர் கோயில் போகலாம். கொஞ்சம் தூரத்தை மதுரையை பொறுத்தளவுக்கு அழகர் கோயில் போகலாம். இந்த தெப்பக்குளம் தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக்கெண்டாக இருந்தது, இப்போ டெய்லி இதாயிருச்சு. நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு வந்தீங்கன்னா நிறைய பீப்புள் இருப்பாங்க. சாப்பாடு உணவு வகைகளும் நிறையா இருக்கும். அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஃபுட்டு எல்லாமே தெருவோர கடைகள்லாம் ஆயிரக்கணக்காக இருக்குது. எல்லாமே விரும்பி ரசித்து சாப்பிடுவாங்க. எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் பழகக்கூடிய ஒரு இடங்கள்ல இந்த ஏரியாவும் முக்கியமான ஏரியா. தெப்பக்குளம் ஏரியா. இது மாரியம்மன் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, ரெண்டு மூணு ஸ்கூல் காலேஜஸ் இருக்குது. அதனால் எல்லாரும் ஒன்று கூடுற இடம். இந்த இடம் எல்லாருக்கும் பிடித்தமானதாக இருக்கும். எல்லா வகை உணவுகளும் இங்கே கிடைக்கும்.
மதுரையில் என்ன ஃபேமஸ்ன்னு நினைக்கிறீங்க?
மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில், திருமலை நாயக்கர் மகால், தெப்பக்குளம், மூணு தான்.
மூணு தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் இட்லின்றீங்க.
அங்கே வெரைட்டிஸ் ஒரு ஏழு வகை சட்னி வைப்பாங்க இல்லையா, போத்தீஸ் கிட்ட இருக்குல்ல ஆப்போசிட்டில், அது ஜிகர்தண்டா ரெண்டு தான் எனக்கு பிடிக்கும்.
சரி. சரி, இப்போ மதுரையில் வந்து புரோட்டா எந்த இடத்துல நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
புரோட்டா நாங்கள் இங்கே இருக்கனால அங்கே நடந்தே போய் எதை எந்த ஹோட்டலில் வாங்கினாலும் நல்லா தான் இருக்கும்.
எந்த ஒரு
ம். அது என்னது எண்ணெயில் போட்டு தரமாட்டாங்க, தோசை சட்டியில் தான் போட்டு தருவாங்க, நல்லாயிருக்கும். ஏ அதுதான் பெஸ்ட்டு, இந்த கடை தான் பெஸ்ட்டுன்னு இது கிடையாது.
சரி. மதுரையில் வீக் வீக்கெண்டு எங்கே போய் நம்ம என்ஜாய் பண்ணலாம்? அந்த மாதிரி சின்ன சின்ன பிளேசஸ்லாம் இருக்கும்ல, அதில் நீங்கள் எது சொல்லுவீங்க?
இப்போ வந்து மஹால் மஹால் கீழடின்னு எல்லாரும் போகிறாங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு, திருப்பரங்குன்றம், அழகர் கோயில், அதான்.